இறை வார்த்தை நம் ஒவ்வொருவருக்குமே வாழ்வு தருகிறது. வாழ்வு தரும் இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கேட்போம்.
ஒநேசிமுவை அன்புமிக்க சகோதரனாக ஏற்றுக்கொள்ளும். திருத்தூதர் பவுல் பிலமோனுக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். இறை வார்த்தைகள் ஏழு முதல் இருபது முடிய. அன்பிற்குரியவரே, உம் அன்பை குறித்து நான் பெருமகிழ்வும் ஆறுதலும் கொள்கிறேன். ஆம் சகோதரரே, உம்மால் இறை மக்களின் உள்ளம் புத்துயிர் பெற்றுள்ளது. எனவே நீர் செய்ய வேண்டியதை உமக்கு கட்டளையிட கிறிஸ்தவ உறவில் எனக்கு முழு உரிமை உண்டு என்றாலும் அன்பின் பெயரால் வேண்டுகோள் விடுக்கவே விரும்புகிறேன். கிறிஸ்து இயேசுவின் தூதுவனாக அவர் பொருட்டு கைதியாக இருக்கும் பவுலாகிய எனக்கு சிறையிலிருந்தபோது பிள்ளையான ஒநேசிமுக்காக உம்மிடம் வேண்டுகிறேன். முன்பு உமக்கு பயனற்றவனாக இருந்த அவன் இப்பொழுது எனக்கும் உமக்கும் பயனுள்ளவன். அவனை உம்மிடம் திரும்ப அனுப்புகிறேன். அவனை அனுப்புவது என் இதயத்தையே அனுப்புவது போலாகும். நற்செய்தியின் பொருட்டு சிறையுற்றிருக்கும் எனக்கு உமது பெயரால் பணியாற்ற அவனை என்னிடமே நிறுத்திக் கொள்ள விரும்பினேன். ஆனால் நீர் செய்யும் நன்மையை கட்டாயத்தினால் செய்யாமல் மனம் மாறச் செய்ய வேண்டும் என்று நினைத்தே உம்முடைய உடன்பாடின்றி எதையும் செய்ய நான் விரும்பவில்லை. அவன் என்றும் உம்மோடு இருக்க உம்மை விட்டு சிறிது காலம் பிரிந்திருந்தான் போலும். இனி அவனை நீர் அடிமையாக அல்ல, அடிமையை விட மேலானவனாக, அதாவது உம்முடைய அன்பார்ந்த சகோதரனாக ஏற்றுக்கொள்ளும். அவன் என் தனிப்பட்ட அன்புக்குரியவன். அப்படியானால் மனிதன் என்னும் முறையிலும் ஆண்டவரை சார்ந்தவன் என்னும் முறையிலும் அவன் எத்துணை மேலாக உம் அன்புக்குரியவனாகிறான். எனவே நமக்குள்ள நட்புறவை கருதி என்னை ஏற்றுக்கொள்வது போல் அவனையும் ஏற்றுக்கொள்ளும். அவன் உமக்கு ஏதாவது தீங்கு இழைத்திருந்தால் அல்லது கடன்பட்டிருந்தால் அது என் கணக்கில் இருக்கட்டும். நானே அதற்கு ஈடு செய்வேன் என பவுலாகிய நான் என் கைப்பட எழுதுகிறேன். நீர் உம்மையே எனக்கு கடனாக செலுத்த வேண்டும் என நான் உமக்கு சொல்ல வேண்டியதில்லை. ஆம் சகோதரரே, ஆண்டவர் பொருட்டு எனக்கு இந்த உதவியை செய்யும். கிறிஸ்துவின் பெயரால் என் உள்ளம் புத்துயிர் பெறச் செய்யும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஆறு.
யாக்கோப்பின் இறைவனை தம் துணையாக கொண்டோர் பேறு பெற்றோர்.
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 ஆண்டவர் ஒடுக்கப்பட்டோருக்கான நீதியை நிலைநாட்டுகின்றார். பசித்திருப்போருக்கு உணவளிக்கின்றார். சிறைப்பட்டோருக்கு விடுதலை அளிக்கின்றார்.
யாக்கோப்பின் இறைவனை தம் துணையாக கொண்டோர் பேறு பெற்றோர்.
அல்லேலூயா, அல்லேலூயா. நானே திராட்சை கொடி, நீங்கள் அதன் கிளைகள். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி பதினேழாவது பிரிவு, பிரிவு பதினேழிலே வார்த்தைகள் இருபதிலிருந்து இருபத்தி ஐந்து முடிய. அக்காலத்தில் இறையாட்சி எப்பொழுது வரும் என்று பரிசேயர் இயேசுவிடம் கேட்டனர். அவரோ மறுமொழியாக, இறையாட்சி கண்களுக்கு புலப்படும் முறையிலே வராது. இதோ இங்கே அல்லது அதோ அங்கே எனச் சொல்ல முடியாது. ஏனெனில் இறையாட்சி உங்களது நடுவேயே செயல்படுகிறது என்றார். பின்பு அவர் சீடர்களை நோக்கி கூறியது, ஒரு காலம் வரும், அப்பொழுது மானிட மகனினுடைய நாட்களிலே ஒன்றையாவது காண நீங்கள் ஆவலாயிருப்பீர்கள். ஆனால் நீங்கள் காண மாட்டீர்கள். அவர்கள் உங்களிடம் இதோ இங்கே அல்லது அதோ அங்கே என்பார்கள். ஆனால் நீங்கள் போக வேண்டாம், அவர்களை பின்தொடரவும் வேண்டாம். வானத்திலே மின்னல் ஒரு பக்கத்திலிருந்து மறுபக்கம் வரைக்கும் பளீரென மின்னி ஒளிர்வது போல மானிட மகனும் தாம் வரும் நாளிலே தோன்றுவார். ஆனால் முதலிலே அவர் பல துன்பங்கள் பட்டு இந்த தலைமுறையினரால் உதறி தள்ளப்பட வேண்டும். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இந்த நாளிலே நமக்கு தரப்பட்ட இறை வார்த்தையினுடைய ஒளியிலே நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்ற ஒரு உண்மை, இறை ஆட்சி என்பது ஏதோ அங்கே இங்கே என்று அல்ல. அந்த இறை ஆட்சியினுடைய விழுமியங்களாய் இருக்கக்கூடிய நன்மை, நேர்மை, உண்மை, நீதி போன்ற அற்புதமான காரியங்கள் எங்கு யாரால் எப்பொழுது நிறைவேற்றப்படுகின்றதோ அங்கே இறையாட்சி நிலவுகிறது என்பதுதான் ஆண்டவருடைய மேலான வார்த்தையாக அமைந்திருக்கின்றது. நமது மத்தியிலே இறையாட்சி இருக்கிறது, உங்களது மத்தியிலே இருக்கிறது என்று ஆண்டவர் கூறுகின்ற வார்த்தையை நாம் இந்த நாளிலே வாசிக்க பார்க்கின்றோம். எனவே அவர்கள் சொன்னார்கள் அங்கே என்று, இவர்கள் சொன்னார்கள் இங்கே என்று என்று சொல்லி யாரும் உங்களை ஏமாற்றாதவாறு விழிப்போடு நடந்து கொள்ளுங்கள் என்கின்ற எச்சரிக்கையையும் அவர் கொடுக்கின்றார். ஏனென்றால் நாம் பயணப்படுகின்ற இந்த காலகட்டத்திலே பல்வேறு ஏமாற்று ஏமாற்றுக்கள் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை நம்மால் புரிய முடிகின்றது. எனவே இறை ஆட்சியினுடைய பெயரால் யாரும் உங்களை ஏமாற்றாதவாறு விழிப்போடு இருந்து விழுமியங்களை மட்டும் கை கொண்டு ஒழுகுங்கள். நான் கற்றுத்தந்திருக்கின்றவை உங்களுக்கு போதுமானவை என்று ஆண்டவர் கூறுவதை நம்மால் அறிய முடிகின்றது. அவற்றை நாம் ஏற்று நம்முடைய வாழ்விலே செயல்படுத்த முற்படுகின்ற பொழுது அந்த இறையாட்சியினுடைய விழுமியங்களின்படி வாழ்வு எங்கே அமைகிறதோ அதுவே இறையாட்சியினுடைய சமூகம் இருக்கின்ற ஒரு நல்ல அற்புதமான குழுமமாய் இருக்கின்றது. இதைத்தான் திருதூதர் பணியினுடைய இரண்டாவது நான்காவது அத்தியாயங்களிலே நாம் படிக்க பார்க்கின்றோம். ஆதி கிறிஸ்தவ மக்களினுடைய வாழ்க்கை இறையாட்சியினுடைய ஒரு உன்னத சமூகமாக இருந்தது. எல்லாவற்றையும் பொது பொருளாக கொண்டார்கள். ஒரே மனதோடு அவர்கள் அந்த திருதூதர்களது போதனையை கேட்டார்கள். ஒன்றாய் அமர்ந்து அப்பத்தை பிட்டு உண்டார்கள். மனம் ஒத்து அவர்கள் வாழ்ந்தார்கள். எனவே அங்கு இறையாட்சி சமூகம் இருந்தது. எனவே இறையாட்சியினுடைய விழுமியங்கள் கை கொண்டு ஒழுகப்பட்ட காரணத்தினால் அந்த காலகட்டங்களிலே ஐயாயிரம், மூவாயிரம், இரண்டாயிரம் என்று சொல்லி பல ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த திரு அவையினுடைய அங்கமாய் தங்களை சேர்த்து கொண்டு திருமுழுக்கு பெற்றார்கள் என்பதை திருதூதர் பணியிலே நாம் படிக்க பார்க்கின்றோம். அத்தகைய விழுமியங்கள் இன்றைக்கும் வாழ்வாக்கப்படுகின்ற பொழுது நம்முடைய குடும்பங்கள் இறையாட்சியினுடைய குடும்பங்களாக, நம்முடைய சமூகம் இறையாட்சியினுடைய சமூகமாக, நம்முடைய திரு அவை இறையாட்சியினுடைய திரு அவையாக மாறும் என்பதிலே எந்த மாற்று சிந்தனையும் இல்லை. அப்படி அதை ஆக்கி காட்டுவதுதான் நம்முடைய கடமை என்பதை இந்த நாளிலே நாம் உணர்ந்து செயல்பட வரம் கேட்டு நாம் ஜெபிப்போம். நம்முடைய வாழ்வு சிறப்புற அமைய இறையாசிரை தேடுவோம். கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.